வணக்கம் நண்பர்களே, welcome to 7 Second GK. இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, நம்ம அலகு வாரியாக வந்து ஃபுல் டெஸ்ட் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து அலகு 1ல வந்து தேர்வு 2 அதுதான் வந்து பார்க்க போகிறோம். அலகு 1 வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இலக்கணம். இதில் வந்து 25 கொஷின்ஸ் வந்து கேட்கறத சொல்லியிருக்காங்க சிலபஸ் வைஸில். அதில் வந்து தேர்வு 2 தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணலாம். நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. PDF வந்து நம்ம டெலிகிராம் சேனல் தான் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். TNPSC எக்ஸாமுக்காக படிக்கிற நண்பர்களாக இருந்தால் நீங்கள் எவ்வளோ கொஷின்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து உங்களுக்கு ஸ்கோரிங் வந்து இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு நியூ சிலபஸ் வைஸில் வந்து உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்ச் ஃபுல்லாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அந்த டெஸ்ட் பேட்ச்ல வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. அந்த டெஸ்ட் பேட்ச்சில் ஜாயின் பண்ணிட்டு அந்த கொஷின்ஸ்லாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வந்து உங்களுக்கு அந்த கொஷின்ஸ்லாம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த டெஸ்ட் பேட்சோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ் தான். தமிழ் 99 ருபீஸ், அது ஜிஎஸும் வந்து 99 ருபீஸ். நீங்கள் வந்து பே பண்ணிட்டு அந்த டெஸ்ட் பேட்ச் குரூப் வந்து ஆட் ஆகிக்கலாம். இப்போ வந்து தேர்வுக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், சேர்த்து எழுதுக. ஆர்த்தி பிளஸ் சூடி. Answer B, Aathichoodi. Question number 2, எதிர் பிளஸ் ஒலிக்க என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் சி, எதிரொலிக்க. கொஷின் நம்பர் 3, நானிலம் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் பி, 4 பிளஸ் நிலம். கொஷின் நம்பர் 4, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களுக்கு குறில் நெடில் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. கல்லுக்கும் காலுக்கும் வந்து உள்ள வித்தியாசம் கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, கல் விழுந்து காலில் காயமானது. கொஷின் நம்பர் 5, ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. விரை விரை, இதுல வந்து என்ன வேறுபாடு இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபிஃப்த் கொஷினுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி, ஃபர்ஸ்ட் இருக்க விரை வந்து விதை, செகண்ட் இருக்க விரை வந்து மறத்தல். கொஷின் நம்பர் 6, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. விலை விலை. ஃபர்ஸ்ட் இருக்க விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்டாக்குதல், செகண்ட் இருக்க விலை வந்து விரும்பு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி. கொஷின் நம்பர் 7, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொற்றொடரை தெரிவு செய்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பி, மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றாள். கொஷின் நம்பர் 8, சரியான வினாச்சொல்லை தேர்வு செய்க. மதிப்பு கூட்டுதல் என்றால், மதிப்பு கூட்டுதல் என்றால் என்ன? ஆன்சர் பி, என்னன்னு தான் வரும். மதிப்பு கூட்டுதல் எதுன்னு வராது, மதிப்பு கூட்டுதல் யாருன்னு வராது, மதிப்பு கூட்டுதல் ஏன்னு வராது. மதிப்பு கூட்டுதல் என்ன, மதிப்பு கூட்டுதல் என்றால் என்ன?
கொஷின் நம்பர் 10, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க. பெயர்ச்சொல் டேஸ் வகைப்படும். பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? Answer B. Question number 10, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. அறநெறிச்சாரம் என்பதன் பொருள். அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் என்ன? Answer D. Question number 11, விடைக்கேற்ப வினாவை தெரிவு செய்க. விடை வந்து கொடுத்திருக்காங்க, என்னன்னு பாருங்க. கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற கல்வியே அழகு, ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் தேவையில்லை. இது வந்து கொஷின் வந்து என்னன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ பாருங்க, கல்வி கற்றவருக்கு ஏன் பிற அணிகலன்கள் தேவையில்லை. ஆப்ஷன் ஏவே வந்து சரியானதான். Answer A. Question number 12, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பாரதிதாசன் இயற்பெயர் சுப்புரத்தினம். இது வந்து கொஷின் வந்து எப்படி அமையும்னு பார்த்தீங்கன்னா, பாரதிதாசனின் இயற்பெயர் யாது? Answer A. Question number 13, சரியான விடை வகையை தேர்ந்தெடுத்தெழுதுக. நீ விளையாட வரவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்ற விடை கூறுவது டேஸ் விடையாகும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி, உருவது கூறல் விடை. கொஷின் நம்பர் 14, வேறு சொல்லை தேர்வு செய்க. நடக்கிறது, இதுக்கு வந்து வேறு சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி, நட. கொஷின் நம்பர் 15, தருகின்ற இதன் வேறு சொல் அறிக. தருகின்றனா ஆன்சர் ஏ, தா. கொஷின் நம்பர் 16, கொடு என்னும் வேறு சொல்லின் வினையானையும் பெயர் அறிக. கொடுனா ஆன்சர் சி, கொடுத்தோர். கொஷின் நம்பர் 17, வேறு சொல்லை கொடுத்து வினைமுற்றை அறிதல். பேசு. வேறு சொல்லை கொடுத்து வினைமுற்று வந்து கேட்குறாங்க. அதில் பேசு கொடுத்துருக்காங்க. பேசுனா பேசினான். Answer B. Question number 18, Khan என்னும் வேறு சொல்லின் பதம் அறிக. வேறு சொல்லின் பதம் பார்த்தீங்கன்னா கானுக்கு வந்து ஆன்சர் பி, கான்னா கண்டேன். கொஷின் நம்பர் 19, வலுவற்ற தொடர் எழுதுக. இல்லை வலுவற்ற தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி, கயல் பானைவனைய கற்றுக்கொண்டாள். கொஷின் நம்பர் 20, பிழையை நீக்கி எழுதுக. இதில் கொடுத்துருக்கிறதுல வந்து பிழை இருக்கு, இதை வந்து நீக்கி எழுத சொல்றாங்க. நல்ல தமிழுக்கு எழுதுவோம். இது வந்து எப்படி, இது வந்து இதுல வந்து என்ன பிழைன்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல தமிழில் எழுதுவோம். இதுதான் வந்து சரியானது. நல்ல தமிழுக்கு எழுதுவோம் இல்லை, நல்ல தமிழில் எழுதுவோம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி.
கொஷின் நம்பர் 21, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்வு செய்க. பணிந்து பணித்து இது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் தான் கேட்குறாங்க. சார் வந்து இதுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பணித்ததால் கயல்விழி பணிந்து படித்தாள். Answer D. Question number 22, சரியான தொடர்களை தேர்ந்தெடுக்க. பணிந்து பணித்து, தலைவர் பணிந்த வேலையை தொண்டன் பணிந்து செய்தான். சரிதான். அதே செகண்ட் பாருங்க, தலைவன் பணிந்த வேலையை தொண்டன் பணித்து செய்தான். இது தவறு. தலைவர் பணித்ததால் தொண்டன் பணிந்தான். இது வந்து சரியானது தான். ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ, 1 3 சரி. கொஷின் நம்பர் 23, ஆயுத எழுத்து டேஸ் இடமாக கொண்டு பிறக்கிறது. ஆன்சர் டி, தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. கொஷின் நம்பர் 24, கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் டேஸ் விடையாகும். ஆன்சர் சி, மறை விடையாகும். கொஷின் நம்பர் 25, பிரித்தெழுதுக. வல்லுருவம். இதை வந்து எப்படி வந்து பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா வன்மை பிளஸ் உருவம் சொல்லி பிரிக்கலாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி. நண்பர்களே, இதோட வந்து இந்த வீடியோ பதிவு வந்து கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து தேர்வு வந்து 3 அலகு 1லேயே வந்து பார்ப்போம். இதோட PDF ஃபுல்லாகவே வந்து நம்ம டெலிகிராம் சேனல் தான் வந்து கொடுக்க போகிறோம். நம்ம வீடியோவே அப்லோட் பண்ணாலும் நம்ம டெலிகிராம் சேனல் வந்து PDF வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. உங்களுக்கு வந்து கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து ஒரு டெஸ்ட் பேட்சோட ஃபுல் கொஷின் அண்ட் ஆன்சர் வேணும்னு நினச்சிங்கன்னா தமிழும் ஜிஎஸும் வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அந்த டெஸ்ட் பேட்ச்ல வந்து நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா 99 ருபீஸ் வந்து பே பண்ணிவிட்டு அந்த டெஸ்ட் பேட்ச்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். தமிழுக்கு வந்து 99 ருபீஸ், அதே வந்து ஜிஎஸ்க்கும் 99 ருபீஸ் வந்து பே பண்ணிட்டு அந்த டெஸ்ட் பேட்ச்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு tnpsc எக்ஸாமுக்கு வந்து அந்த கொஷின்ஸ்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும். அதோட டெஸ்ட் பேட்சோட ஃபுல் டீடைல்ஸ் வந்து நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே வந்து கொடுத்துருக்கோம். விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணால் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம சேனலை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.